ஆனந்த ராகம். சரி, டிவி போடுவோம். இன்னும் இன்னும் போடலையா? சரி, அதுக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம். ஹலோ, எங்கடி இருக்க? ரெடி ஆயிட்டியா ஃபங்க்ஷனுக்கு? ரெடி ஆயிட்டியா? நான் ரெடி ஆக போறேன்டி. நீ ரெடி ஆயிட்டியா? என்ன கலர் சேலை கட்டியிருக்க? எப்ப பார்த்தாலும் அதே கட்டு, அதே கலர். எந்த ஃபங்க்ஷனுக்குனாலும் அதே போடு. நான் இங்கு ப்ளூ கட்டியிருக்கேன். மூஞ்சில எடுத்து ஒத்திப்பாங்க, அவ்வளோ அழகா கலருக்கு. நீ எப்ப பார்த்தா அதே கட்டிக்கோ. ரெடி ஆகி சீக்கிரம். நான் ரெடி ஆகி சீக்கிரம். மொக்க போட்டுட்டே இருக்காத. என் பையன் வந்தா நான் கிளம்பிடுவேன். நீ சீக்கிரம் ரெடி ஆகி கிளம்பி வா. சரி, நான் போன் வச்சிடுறேன். எப்படா வர சொன்னா இப்போ வர? ஃபங்க்ஷன் டைம் ஆச்சுல்ல.
ஐயோ இல்லம்மா, அந்த ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போயிட்டு இதாயிடுச்சு, கொஞ்சம் தான் லேட் ஆயிடுச்சு. சரி விடு, இப்போ கிளம்புனா நீ போயிருவ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிரு.
எப்போ டைம் ஆச்சு? இந்த ஊலான்ற புக் பண்ணு திரும்ப.
ஐயா அது ஊலா இல்லம்மா, ஓலா.
ஓலாவோ ஊலாவோ ஏதோ புக் பண்ணு. டைம் ஆச்சு, ஃபங்க்ஷனுக்கு போகணும்.
சரி ஓகே. இது என்ன என்ன படம் இது?
படம் இல்ல, சீரியல்.
சீரியலா இது? சரி சரி ஓகே.
ஏ, நான் என்ன கேட்டா நீ என்ன பதில் சொல்லிட்டு இருக்க?
சரிம்மா சரிம்மா விடுமா. என்ன புடவை எல்லாம் சூப்பரா இருக்குது, என்ன ஸ்கூல் பொண்ணு மாதிரியே இருக்கிற, ஜம்முன்னு ரெடி ஆயிட்டு இருக்கிற.
டைம். ஆமா, ஃபங்க்ஷனுக்கு போய் எல்லாரும் என்னைய பார்க்கணும்ல. எல்லாரும் என்னைய தான் பார்க்கணும்.
ஓ
Few moments later.
சரிம்மா, வண்டி வந்துச்சு, நீ பார்த்துட்டு கிளம்பி போ, சீக்கிரம் போயிட்டு வா. குடு ரிமோட் குடு.
சரி சரி, கிளம்பு. சாப்பாடெல்லாம் இருக்கு, எடுத்து போட்டு சாப்பிடு.
சரிம்மா ஓகே, நான் சாப்பிட்டுக்கிறேன், பார்த்து போயிட்டு வா. ஏமா
சரிடா, ஒரு ஐநூறு ரூபா பணம் இருந்தா குடுடா.
எவ்வளோ?
ஐநூறு ரூபா.
ஏமா முந்தாத்து ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டேன், நேத்து ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டேன், இப்போ ஐநூறு ரூபாய். ஏன்னா பணம் எல்லாம் உன் மரத்துலமா காய்க்குது, என்னம்மா இப்படி பண்ணிட்டு இருக்க?
எதுக்குடா கேட்க போற? கடை கொடுக்கணும், மளிகை சாமான் கொடுக்கணும், பால்காரன் கொடுக்கணும், பேப்பர்காரன் கொடுக்கணும். இதுக்கு தான்டா கேட்கறேன். உன் பணமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
ஐயா கோச்சிக்காதம்மா, உட்கார் உட்காருமா உட்காருமா. என்னம்மா நீ கோச்சிக்காதம்மா. ஒரு புள்ளோட கஷ்டம் எப்படி சம்பாதிக்கிறா பண்றான்னு சொல்லி ஒரு தாய்க்கு தெரியாதாம்மா? நீ புரிஞ்சுக்கலாம், வேற யாருமா புரிஞ்சுக்குவா சொல்லுமா.
அப்பா, என்ன ஒரே எலி சத்தம் நாத்தமா இருக்கு.
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒரு பீஸா ஒண்ணு சாப்பிட்டேன்னா அதோட மெக்ரோசிரம்.
இதே என்ன பண்ணிட்டு இருந்த? நான் உன் அம்மாடா, என்ன சொல்லு.
ஐயோ ஒன்னும் இல்லம்மா, நான் தான் சொல்றேன்ல, ஒண்ணும் இல்ல.
அடா, ஃப்ரெண்டா சொல்லுடா.
ஐயோ நிஜமாவே இல்லம்மா, ஒண்ணும் இல்ல.
அம்மாவா நினைக்காத, ஃப்ரெண்டா சொல்லு.
ஐயோ நிஜமாவே ஒண்ணும் இல்லம்மா.
உன் மூஞ்சிய பார்த்தா முட்டு போதல்ல விழுந்துன்னு சொன்ன மாதிரியே இருக்கு.
எப்படி கலாய்க்குது ஐயோ, அது கெட் டுகெதர் சொல்லி கூப்பிட்டாங்கம்மா ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே சொல்லி போனோம். சரி அப்படியே லைட்டா நான் தான் அந்த அந்த பழக்கம் எல்லாம் இல்லைன்னு உனக்கு தெரியும்ல எனக்கு.
தெரியும் தெரியும் தெரியும்.
ஆஹ் அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு லைட்டா ஊத்தி கொடுத்தாங்க. அஹ் சரின்னு சொல்லிட்டு நான் தான் சூப்பர் பிள்ளைன்னு உனக்கு தெரியும்ல.
ம் தெரியுது. சூப்பர் சூப்பர் பிள்ளைதான்.
ஆஹ் அதுதான் சரின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் பார்ட்டியில முடிச்சுட்டு, ஏமா நீ காய்க்கலல்ல,
உன்னை போய் கலாய்க்க முடியுமாடா?
அதுதான் அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லம்மா. ஏமா வீட்டுல மட்டும் சொல்லிடாதம்மா கொஞ்சம்.
கொஞ்சம் தள்ளி நின்றே உட்காந்து பேசு.
ஐயோ, சரி சரி ஓகே, உனக்காக ஊலா வெளியில சரி ஓலா வெயிட் பண்ணிட்டு இருக்க, நீ கிளம்புறியா?
ஏ இரு இரு, வெயிட் பண்ணிட போலாம்.
ஏமா நீ தான் சொன்ன போயிட்டு முதல் வரிசையில உட்காரணும், என் புடவை எல்லாரும் பார்க்கணும், அழகா இருக்கிறத காமிக்கணும்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தேன். போனாலும் முதல்ல போய் ஒரு லைன்ல உட்கார முடியும்.
கிளம்பு கிளம்பு இருடா. ம் ஜபினாட்ட ஃபோன் பண்ணு, ஆசையா இருக்கு, பேசிட்டு போலாம்.
ஜபீனா போன் பண்ணியா? ஏமா எதுக்குமா?
சும்மா பேசணும் ஆசையா இருக்கு.
ஆ என் பொண்டாட்டி போன் பேச ஆசையா இருக்கா? ஏ ஏ ஏய். ஆ, ஆ, ஒ- ஒரு நிமிஷம் இரு. நீ ஒரு ஐநூறு ரூபாய் கேட்டல்ல?
என்னது?
இதாம்மா ஐநூறு ரூபாய் கேட்ட.
மூ ஐநூறு யாருக்கு வேணும்? ஐநூறு இல்ல ஐயாயிரம் கேட்டேன்.
ஆ?
யாருக்கு வேணும் உன் ஐநூறு ரூபா? நான்
ஏமா சத்தியமா ஐநூறு ரூபாய் தாம்மா நீ கேட்ட கொஞ்சம் முன்னாடி.
ஏ ஐயாயிரம் ரூபா கேட்டேன்டா.
இல்லம்மா நிஜமா சொல்றேன், ஐநூறு தாம்மா கேட்ட நீ.
அட அடபோது நான் ஏன் ஐயாயிரம் ரூபாய் கேட்டேன்?
ஐநூறு ரூபாய் தாம்மா நீ சொன்ன. நான் வந்தாலும் போலியே. ஏம்மா இருந்தாலும் ஐயாயிரம் ரொம்ப அதிகமா.
ஏ ஐயாயிரம் ரூபாய் எங்கடா கேட்டேன்? பத்தாயிரம் கேட்டேன்டா.
ஆ? ஏம்மா ஏம்மா இது ஒண்ணு பாட்டிக்குமா, இது இது- இதுக்கு மேல தாங்காது. பத்தாயிரம் நான் கொடுத்துட்றேம்மா. பத்தாயிரம் கேஷ் இல்லை என்கிட்ட.
ஏ மேன், ஜிபே பண்ணி விடு எனக்கு.
ஓ ஏம்மா அக்கௌண்ட்ல எட்டாயிரத்தி இரநூறு தாம்மா இருக்குது. இப்படி மாட்டிட்டு இருக்கேன் பாரு. ஆ, நே- ஆ, டேய் ஹலோ, ஒரு ஆயிரத்தி எட்நூறுவா கொஞ்சம் மாத்தி விட்றா. ஆமாடா சீக்கிரம் சீக்கிரம் ஜிபே பண்றா. ஆ சரிடா சொல்றா. எதுக்கா? டேய் அது போன் அப்பயே கேட்டுருக்கோம்டா. அது நான் ஒரு பிரச்சனை மாட்டிட்டு இருக்கேன்டா, சீக்கிரம் அனுப்பிச்சு வரேன், சீக்கிரம் அனுப்புறா. ஓகே டேய் சொல்றா. டேய் ஆமாடா ஆயிரத்தி எட்நூறு ரூபாதா.
என்னது ஆயிரத்தி எட்நூறா?
ஐயோ இது வேறம்மா, என்கிட்ட ஒரு எட்டாயிரத்தி இரநூறு, இது ஒரு ஆயிரத்தி எட்நூறு. உனக்கு நீ பத்தாயிரம் தானே கேட்டேன்.
பத்தாயிரம் இல்ல.
ஐயோம்மா அதுக்கு மேல தாங்காதுமா, வேண்டாமா, வே- இதுமா வேண்டாமா.
அம்மா பாத்துக்குமா, உனக்கு பத்தாயிரம் அனுப்பிட்டேன் பாத்துக்குமா.
என்னடா ஒரு ஜீரோ கம்மியா இருக்கு?
ஐயோ உன் கண்ணாடியை போட்டு பார், பத்தாயிரம் உனக்கு அனுப்பிட்டேன். வேணும் வேணும்னு பிடிச்சது என்ன நீ போய் வாங்கிக்க போய், சரியா? போ. இனிமேல் நீ பணம் வேணும் வாயை திறந்த.
ஏய், நீ முதல்ல வாயை திறக்காத, ஏரியாவே நாடிடும்.
ஓ எப்படியெல்லாம் லாக் பண்றாங்களே, வந்து அப்பவே கிளப்பி விட்டுருக்கலாம். சரி போகணும், பிரச்சனை இல்லை. ஏமா நீ கிளம்புமா, டைம் ஆயிடுச்சு, எந்திரிமா, போமா, எந்திரிமா.
அவன் முன்னாட்டே வந்துட்டான். வாமா ஜெபினா வா.
எங்க வாங்க, கதவே திறக்கல, நீ வேற ஏமா.
எப்படி இருந்தாலும் உள்ள வந்துதான் ஆகணும், அதான் சொன்னேன்.
ஏமா நீ கிளம்புமா, எந்திரிச்சு போமா, டைம் ஆயிடுச்சு, போமா, நீ எந்திரிமா.
ஆனந்தராகம்.
ஓ
ஆ போட்டாங்க. ம்
ஓ சரி, எவ்வளவு தப்பிச்சிட்டேன். சரி, இதுல தப்பி எப்படி தப்புன்னு தெரியும், பாத்துக்கலாம்.
எவ்வளவு நேரம் காலிங் பெல் அடிச்சிருக்கிறது? என்ன பண்ணிட்டீங்க?
வாமா ஜபினா வா,
ஏன் இன்னும் நீங்க ஃபங்க்ஷன் கிளம்பலையா இன்னும் நீங்க?
கிளம்பணும். ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டேன், கிளம்பணும். சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன், போய் சாப்பிடு நீ.
அப்படியா? சரி சரி. ஏ நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ ஆ அவன் வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுருக்கான். நான் சாப்பாடு சொன்னேன்டா,
ஆ ஆமா ஆ ஆமா ஆமா நான் சாப்பிட்டேன், வந்தோடனே நல்லா வயிறு ஃபுல்லா சாப்பிட்டேன். சரி சரி ஓகே, நீ போய் சாப்பிடு போ.
ஆ சரி சரி சரி.
அதுதான்டா நானும் சொன்னேன்.
ஓ சரி, ஆமா ஆமா சரி, வெளியில டாக்ஸி வேற நிக்குது, நீ கிளம்புமா, எந்திரிமா.
இருடா, போட்டா நினைக்கிறேன் சீரியல் கிளைமேக்ஸ் மட்டும் பார்த்துட்டு போற. இருடா,
கிளைமேக்ஸா?
அவன் மாட்டிப்பான் போல இருக்கு.
யாரு?
சீரியல்லடா.
ஆமா, ஏன் தலை ஏன் கலைஞ்சிருக்கு?
இல்லம்மா, அந்த ஹெல்மெட் போட்டு வந்தல, அதனால முடி கலைஞ்சிருக்குது.
என்னது, நீ கேப் தானே புக் பண்ணிட்டு போன, அது எப்படி தலைக்காலையும் ஹெல்மெட் போட்டு போனேன்னு சொல்ற? இத பைக் சர்வீஸ் கேட்டு இருக்குல்ல.
உள்ளவா ஃபுல் மீல்ஸ் வச்சிருக்கேன்.
இப்பதான்டா கரெக்டான டைம், நான் கிளம்புற டைம். கிளம்பட்டு மகாராஜா. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, காப்பாத்தணும் காப்பாத்தணும் கர்த்தரு.
கருத்தரா.
ஹலோ, எந்த ஹோட்டலு? இன்னைக்கு ஃபுல்லா ஏன் ட்ரீட் தான். சொர்க்கம் மதுவிலே யாஹூ யாஹூ யாஹூ.